ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய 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 நம.
எம்மையும் என்னை விட்டு இறையும் பிரியாது அம்மை அப்பனுமாம் அருட்பெருஞ்சோதி.
எம்மையும் என்னை விட்டு இறையும் பிரியாது அம்மை அப்பனுமாம் அருட்பெருஞ்சோதி.
முருகா.
ஓம் அகத்தீஸ்வரா, ஓம் முருகா, ஓம் அரங்கா, அடியனுக்கு ஞானம் சித்திக்க வேண்டும்.
ஓம் அகத்தீஸ்வரா, ஓம் முருகா, ஓம் அரங்கா, அடியேனுக்கு ஞானம் சித்திக்க வேண்டும்.
அடியனுக்கு ஞானம் சித்திக்க வேண்டும்.
அடியேனுக்கு ஞானம் சித்திக்க வேண்டும்.
அடியனுக்கு ஞானம் சித்திக்க வேண்டும்.
அடியேனுக்கு ஞானம் சித்திக்க வேண்டும்.
அடியனுக்கு மரணமிலா பெருவாழ்வு கைகூட வேண்டும்.
அடியேனுக்கு மரணமில்லா பெருவாழ்வு கைகூட வேண்டும்.
அடியனுக்கு மரணமிலா பெருவாழ்வு கைகூட வேண்டும்.
அடியேனுக்கு மரணமில்லா பெருவாழ்வு கைகூட வேண்டும்.
அடியனுக்கு மரணமிலா பெருவாழ்வு கைகூட வேண்டும்.
அடியேனுக்கு மரணமில்லா பெருவாழ்வு கைகூட வேண்டும்.
ஓம் அகத்தீஸ்வரா, ஓம் முருகா, ஓம் அரங்கா, அடியனுக்கு செல்வம் பெருக வேண்டும்.
ஓம் அகத்தீஸ்வரா, ஓம் முருகா, ஓம் அரங்கா, அடியேனுக்கு செல்வம் பெருக வேண்டும்.
ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும்.
ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும்.
அடியனுக்கு செல்வம் பெருக வேண்டும்.
அடியேனுக்கு செல்வம் பெருக வேண்டும்.
ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும்.
ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும்.
ஓம் அகத்தீஸ்வரா, ஓம் முருகா, ஓம் அரங்கா, நீ வந்து மலேசிய நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும் தாயே.
ஓம் அகத்தீஸ்வரா, ஓம் முருகா, ஓம் அரங்கா, நீ வந்து மலேசிய நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும் தாயே.
நீ வந்து மலேசிய நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும் தாயே.
நீ வந்து மலேசிய நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும் தாயே.
ஓம் அகத்தீஸ்வரா, ஓம் முருகா, ஓம் அரங்கா.
ஓம் அகத்தீஸ்வரா, ஓம் முருகா, ஓம் அரங்கா.
வருகின்ற சித்ரா பௌர்ணமி விழாவிலே
வருகின்ற சித்ரா பௌர்ணமி விழாவிலே மலேசிய அன்பர்கள் அனைவரும் நல்லபடியாக கலந்து தொண்டு செய்து ஆசி பெறவும்,
மலேசிய அன்பர்கள் அனைவரும் நல்லபடியாக கலந்து தொண்டு செய்து ஆசி பெறவும், விழாவிற்கு பொருளுதவி செய்த அனைத்து தொண்டர்களுக்கும் அன்பர்களுக்கும் நன்கொடையாளர்களுக்கும் நீடிய ஆயுளும் குறைவில்லாத செல்வமும் அருள்பாலிக்க எல்லாம் வல்ல ஓங்கார குடிலாசானும் முருகப்பெருமானும் கருணை காட்டுங்கள் தாயே.
விழாவிற்கு பொருளுதவி செய்த அனைத்து தொண்டர்களுக்கும் அன்பர்களுக்கும் நன்கொடையாளர்களுக்கும் நீடிய ஆயுளும் குறைவில்லாத செல்வமும் அருள்பாலிக்க எல்லாம் வல்ல ஓங்கார குடிலாசானும் முருகப்பெருமானும் கருணை காட்டுங்கள் தாயே.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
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 ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் முருகா.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
ஓம் கருவூர் தேவாய நம.
ஓம் கருவூர் தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஓம் புஜண்டர் தேவாய நம.
ஓம் புஜங்க தேவாய நம.
ஓம் திருவள்ளுவர் தேவாய நம.
ஓம் திருவள்ளுவர் தேவாய நம.
ஓம் கஞ்சமலை சித்தர் தேவாய நம.
ஓம் கஞ்சமலை சித்தர் தேவாய நம.
ஓம் இடைக்காடர் தேவாய நம.
ஓம் இடைக்காடர் தேவாய நம.
ஓம் கோரக்கர் தேவாய நம.
ஓம் கோரக்கர் தேவாய நம.
ஓம் ரோமரிஷி தேவாய நம.
ஓம் ரோமரிஷி தேவாய நம.
ஓம் கொங்கணர் தேவாய நம.
ஓம் கொங்கணர் தேவாய நம.
ஓம் சிவவாக்கியர் தேவாய நம.
ஓம் சிவவாக்கியர் தேவாய நம.
ஓம் போகர் தேவாய நம.
ஓம் போகர் தேவாய நம.
ஓம் ஆறுமுக அரங்க மகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்க மகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்க மகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ஆறுமுக அரங்க மகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ஆறுமுக அரங்க மகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
எல்லாம் சொல்லிட்டாங்க பாரு. நேற்றுலாம் இல்லை.
என்னமோ பூஜை செஞ்சு ஆசி
ஐயா வந்து உட்காந்துருக்காங்க. இது வந்து சித்தி அடைஞ்சதுலேருந்து நடந்துட்டு இருக்குங்க. கம்ப்யூட்டரில் வந்து உட்காந்துருக்கோம். கிளம்புறாங்க.